எனது உழைப்பு என் மகனுக்கு வாய்ப்பை பெற்று தந்துள்ளது. மிஸ்டர் இந்தியா கார்த்திக் பெருமிதம். யுவராஜ் பிலிம்ஸ் தயாரிப்பில் சத்யராஜ், ஜெய் மற்றும் யோகி பாபு நடிக்கும் பேபி பேபி திரைப்படம் இன்று தமிழகம் முழுவதும் திரையிடப்பட்டுள்ளது. இப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக திருச்சி சீனிவாசன் நகரைச் சேர்ந்த மிஸ்டர் இந்தியா கார்த்தி ஆர்த்தி தம்பதியரின் 10 மாத குழந்தை ஹர்ஷித் நடித்துள்ளார். இத்திரைப்படம் திருச்சியில் மெயின் காட் கேட்டில் உள்ள திரையரங்கில் திரையிடப்பட்டுள்ளது. படத்தை கார்த்திக் தம்பதியர்கள் தங்கள் குழந்தையுடன் குடும்பத்துடன் கண்டுகளித்தனர். பின்னர் குழந்தை ஹர்ஷித் தந்தை மிஸ்டர் இந்தியா கார்த்திக் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியின் போது கூறுகையில்,
ரொம்ப பெருமையான தருணம் இது. ஏன்னா நான் வந்து இந்த சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த 5 வருஷமாக ட்ரை பண்ணி ஏதாவது ஒரு சீரியல்லையோ ஒரு சினிமாலேயோ வந்துட மாட்டோமான்னு சொல்லி ஏங்கின நாட்கள் நிறையா. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிஸ்டர் இந்தியா, மிஸ்டர் தமிழ்நாடு 2-3 வாட்டி நான் வின் பண்ணியிருக்கேன். ஸோ ரீசெண்ட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் கல்யாணத்துக்கு அப்புறம் பயங்கரமாக உடம்பை குறைச்சி சினிமாவில் சாதிக்கணும்னு சொல்லி நுழைஞ்ச ஆள் தான் நானும். ஆனால் எனக்கு வந்து சினிமா வந்து கை கொடுக்கல அப்படின்றத விட வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான நேரம் எனக்கு வரல. ஆனால் நான் உழைச்ச அந்த 10 வருஷத்தோட உழைப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா என் பையனுக்கு 10 மாதத்துலேயே வந்து ஒரு சான்ஸ், பெரிய சான்ஸ் கிடச்சிருக்கும். பின்னாடி பேனர்லேயே பார்த்துருப்பீங்க. 10 மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பெரிய கேஸ்டிங்ஸில் வந்து தம்பி நடிச்சிருக்கான். அந்த சான்ஸ் கொடுத்த ஃபர்ஸ்ட் நான் யாருக்கு பெரிய நன்றி, ஃபர்ஸ்ட் நான் பெரிய நன்றி யாருக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய கேஸ்டிங் டைரக்டர் ஐகே கிரியேஷன் சொல்லிட்டு அந்த டீம் தான் எனக்கு கால் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா தம்பியை வந்து ஒரு மூவி பெரிய ப்ராஜெக்ட்ஸ்னு சொல்லி கூப்பிட்டாங்க. செகண்ட் thanks யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டேரக்டர் பிரதாப். ஏன்னா தம்பிக்கு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இது மொதல் படமோ அவருக்கும் இது வந்து பார்த்தீங்கன்னா டெபியூட் மூவி. அதுக்கு முன்னாடி நிறைய படத்தில் ஏடியாக ஒர்க் பண்ணியிருக்காரு பெரிய டேரக்டர்ஸோட. இது அவருக்கு ஒரு டெபியூட் மூவி. இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா யுவராஜ் ஃபிலிம்ஸ் அவங்க தான் வந்து ப்ரொடக்ஷன், அவங்களுக்கு இதான் டெபியூட் மூவி. அவர் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வேறு stream, our exports and imports business பண்ணிகிட்டு இருக்கிறவர். சினிமாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வராரு. ஸோ எங்கள் 3 பேருக்குமே இதுதான் டெபியூட் மூவி. ரொம்ப வருஷம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு 5லேருந்து ஒரு 8 வருஷத்துக்கு கழித்து ஒரு ப்ராப்பரான ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் மூவி டெலிவரி பண்ணியிருக்காரு நம்மளோட பிரதாப் அண்ட் யுவராஜ் ஃபிலிம்ஸ். அதுக்கு என் பையன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லீட், ஜெய் சாரோடையும் யோகி பாபு சாரோடையும் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சத்யராஜ் சாரோடையும் ஸ்க்ரீன் ஆகியிருக்கான். இன்னொரு இந்த படத்தை பற்றி ஒரு பெரிய ஹைலைட்டான விஷயம் நான் என்னன்னு சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் இண்டஸ்ட்ரியில் லாஸ்ட் 5 இயர்ஸில் இருக்கிற டாப் காமெடி ஆக்டர்ஸ் எல்லாமே ஒரே படத்தில் நடித்தது இதுதான் முதல் படம். ஸோ அதில் என் பையன் வந்து பார்த்திங்கன்னா மெயின் லீட்ஸ் பண்ணது எனக்கு ரொம்ப பெரிய பாக்கியம் நான் கருதுவேன். ஸோ இந்த ஜேர்னியில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பெரிய விஷயம், ஒரு லைஃப் லெசன்ன்றது என்னன்னு பார்ப்பேன் அப்படின்னா, ப்ளஸ் என்னோடய யங்ஸ்டர்ஸ்க்கும் சரி என்னோடய இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ்க்கும் சரி, ஒரு விஷயம் மட்டும் நான் இப்போ நல்லா ஒரு ரீசெண்டாக வந்து ஒரு 6 மாதத்தில் உணர்ந்தது என்னென்னா, நீங்கள் ஒரு ரியலாக ஒரு டெடிக்கேட்டடாக ஒரு விஷயத்துக்காக உழைச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த குறிப்பிட்ட நாளில் நீங்கள் வெற்றி அடையணுன்ற அந்த எய்மை நீங்கள் வச்சுக்காதீங்க. நீங்கள் உழைக்கிற அந்த உழைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்துக்காக உண்மையாக உழைக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கோ இல்லை உங்களை சார்ந்தவங்களுக்கோ அது நடக்கும். அது என் பையன் மூலியமாக நான் அதை உணர்ந்துட்டேன்.
படம் வந்து பார்த்தீங்கன்னா நான் பர்சனலாக ஃபீல் பண்ணது என்னென்னா, நான் ஒரு பெரிய சினிமா லவர். நெட்ஃப்ளிக்ஸ்லேயும் சரி அமேசான்லேயும் சரி போர் அடிக்கிற டைம்லாம் நிறைய மூவிஸ் பார்ப்பேன். இந்த மூவியை நான் ஸ்பெஷலாக என்னன்னு பார்க்குறேன் அப்படின்னா, என் பையன் நடிச்சிருக்கான், இது ஒரு பெரிய டெபியூட் மூவி, எனக்கு பெரிய சான்ஸுன்றதை தவிர்த்து பர்சனலாக நான் ஃபீல் பண்ண ஒரே ஒரு விஷயம்னா ப்ராப்பர் ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட். எந்த ஒரு ஏ சீன்ஸும் இல்லை, லைக் எப்படி சொல்கிறது, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எந்த தப்பான சீன்ஸ்லாம் இல்லாமல் டிப்பிக்கல் ஒரு தமிழ் மூவி, அது ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட், ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு சூப்பரான ஒரு மூவி. ரொம்ப ரொம்ப நாள் கழித்து சினிமாவுக்கு வருது. ஸோ இந்த மூவியை பற்றி பெருசாக பேசணுமா அதுதான்.
சார், இப்போ தம்பி நடிச்சிருக்காப்புல, அதில் உங்களுக்கு ஃபேவரட்டான சீன் என்ன? அது எந்த அளவுக்கு அது பேசப்படும்னு நினைக்கிறீங்க?
தம்பி வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தில் பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு படம் 9 மந்த்ஸ்லேயே நடித்த ஃபர்ஸ்ட் பேபி கேஸ்டிங்கு தான். இந்த படத்தில் இன்னொரு பெரிய ஹைலைட்டான விஷயம் தம்பிக்கு என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் ஹாஃப் வந்து பையனாக இருப்பான், செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பொண்ணாக இருப்பாங்க. ஸ்வாப் ஆயிடும் குழந்தை. ஸோ படம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதில் ஃபேவரேட்டான சீன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தங்க தொட்டிலில் போடுறப்போ ஒரு ஸ்மைல் பண்ணுவோம், அது எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன்ஸ். அது பிக் ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப அவ்வளோ க்யூட்டாக இருக்கும் என் பையன். அதை நினச்சி நான் ஒரு அப்பாவை பெருமைப்படுவேன்.
அடுத்தடுத்த வாய்ப்புகள் வருதா, இல்லை மூவ் பண்ணுறீங்களா?
பெரிய ப்ராஜெக்ட்ஸ் ஒன்று கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு வந்து இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இந்த டைமில் வரும்னு நான் எதிர்பார்க்கல. மேபி ஃபஸ்ட்டு ஆட்ஸ் கேட்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொண்டு போகலான்னு நான் நினச்சேன். ஆனால் எடுத்தோடனே வந்து பார்த்திங்கன்னா பெரிய ப்ராஜெக்ட் கொடுத்துட்டாங்க. அது ஒரு பெரிய போனஸாக நான் வந்து பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஃபர்ஸ்ட் க்ரைன்னு சொல்லிட்டு ஒரு மாடலிங், அது கடை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் குழந்தைங்களுக்காக. ஸோ அதில் வந்து கொலாபரேஷன் ஷூட்ஸ் கேட்டிருக்காங்க, பூனேல shoots. Next movie casting directors எல்லாத்துக்குமே நான் எப்படி கடந்த 8 வருஷமாக எல்லா கேஸ்டிங் டேரக்டர்ஸ்க்கும் என்னோடய போர்ட்ஃபோலியோ நான் சென்ட் பண்ணணும், அதே மாதிரி என் பையனோட போர்ட்ஃபோலியோ இப்போ எல்லாருக்கும் போயிட்டுருக்கு. ஸோ எல்லோரும் அதான் கேட்குறாங்க, 8 வருஷமாக நீ எனக்கு அனுப்பிச்சிட்டு இருந்த, இப்போ உன் பையனுக்கு அனுப்பிச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு.
ஷூட்டிங் ஸ்பாட்டில் எப்படி இருந்தாங்க பையன்?
ஓகே, ஷூட்டிங் ஸ்பாட்டை பற்றி வந்து பேசணும் அப்படின்னா, நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து எங்கள் வீட்டில் வந்து தம்பி 9 மந்த்ஸ்லேயே எந்த ஃபேமிலி அலோவ் பண்ணுவாங்க, அது இல்லாமல் எங்களுக்கு வந்து இது பார்த்திங்கன்னா நாங்கள் குடும்பமே இந்த ஒரு பையனுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இப்படிப்பட்ட பையனை வந்து 8 மாதத்துலேயே போய் லைட்டிங்கு கீழே எப்படி விடுறது அப்படின்ற ஒரு பெரிய ஒரு அடல்ட்ஸாக இருந்தாங்க ஃபேமிலியில் எனக்கு. ஆனால் அங்கே ஷூட்டிங் ஸ்பாட் ஃபர்ஸ்ட் டே போனோடனே வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து அவ்வளோ சூப்பராக எங்களை பார்த்துக்கிட்டாங்க. தம்பிக்குன்னு சொல்லி தனியாக ஒரு கேரவன் கொடுத்துட்டாங்க. ஸோ ஃபுட்டு ப்ராப்பராக வந்துருச்சு. ஸோ ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அடல்ட்ஸாகவோ கஷ்டமாகவோ நான் எதுவுமே ஃபீல் பண்ணல. நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க ப்ரொடக்ஷன்ஸ்.
போதும்.